அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான தமிழ் மக்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக வேண்டி இன்ஷா அல்லாஹ் என்று நாம் அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவித்த ஹதீஸினை பார்ப்போம். குர்ஆனை தொடர்ந்து ஓதி வந்து அதை மனனம் செய்து மறுபடியும் மறுபடியும் அதை படித்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனெனில் குர்ஆனை படித்த பிறகு, அதாவது மனனம் செய்த பிறகு, ஒட்டகம் எவ்வளவு வேகமாக செல்லுமோ அதைவிட வேகமாக குர்ஆன் மனதிலிருந்து விலகிவிடும். ஆகவே இன்ஷா அல்லாஹ் தாலா நாம் எல்லோரும் மனனம் செய்த குர்ஆனை மறுபடியும் மறுபடியும் மனனம் செய்து அதை ஞாபகமாக வைத்துக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ் தாலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.